அப்ப செப்சர் பிள்ளைகள் உட்கார இடத்துல உட்கார விடுங்க. Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் சார்பாக புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜி கே ராஜபிரபா அவர்கள் ஸ்ரீ காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் S M A Muniyandi சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் சார்பாக புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சி கே ராஜபிரபா அவர்கள் சிறி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையின் எப்படியும் பொறுத்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் S M A Muniyandi சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாந்தெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க திருவாதவூர் மண்ணுதான் எங்க ஊரு. அந்த திரௌபதி அம்மனின் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்ல காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி வரிசை நிலை நாட்டிட யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்குள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம், மாலை நேர பொழுதிலே மனதுக்கு இனிமையான ஆட்டம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது. திருவாரூர் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிக்கின்ற ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
காளையா காளையர்களா எங்க வந்துருவான்? சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே தனி புகழ். மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் சார்பாக புது தாமரைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் சி கே ராஜ பிரபு அவர்களது ஸ்ரீகாலை.
அந்த காலையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம், மதுரை மா சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் S M A Muniyandi சுவாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் திருவாதவூர் இளைஞர்கள் மற்றும் திருவாதவூர் திரெளபதி அம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாக தமிழனுடைய வீரம், கலாச்சார பாரம்பரியத்தினை போட்டியிடும் விடமாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களது வருகையினை காலதாமதம் செய்யாமல் உடனே வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி புகழை பெற்ற மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் சார்பாக புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சி கே ராஜபிரபா அவர்களது சிறி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் S M A Muniyandi சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அந்த பதிக்க போது ஒன்பது வீரர்களா இல்ல ஒரு காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காளை சதிராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
எங்க பாப்பா ஜோர கைதட்டுங்கள், சீட்டியர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களுக்கு கரிகாலன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தான் அம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது கரிகாலன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தான் அம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
எங்க போட்டினா இதுல போட்டி சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்குள்ளா காட்சி, மதிய வேளை.
மதிய வேளை
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் சார்பாக புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சி கே ராஜபிரபா அவர்களது சிறி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கிற ஒரு நோக்கத்தோடு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வரியப்பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிளாதரி மதயானை குழுவினுடைய வீரர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வரியப்பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிளாதரி மதயானை குழு வீரர்களை வருக வருக என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புது தாமரை பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் செம்பூருக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை எங்கள் வீடு வாசலை திறக்க மாட்டோம். தமிழனுடைய கலாச்சாரம், பாரம்பரியம், நாட்டின காளைகளை நாங்கள் பாதுகாப்போம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு உலக நாடுகள் முதல் வசித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை தமிழ் சொந்தங்களுக்கும் மற்றும் சென்னை மெரினாவை அலங்கரித்து திட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேர் மேல் போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து சுற்றிற்கும் கட்டில் வழங்கி சிறப்பித்த திருவாதவூர் மண்ணின் மைந்தர்கள் இளைஞர்கள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் திருவாரூர் திருவாதவூர் நண்பர்களுக்கும் மற்றும் அண்டா வழங்கி சிறப்பித்த பிருந்தா கண் மருத்துவமனை நிறுவனத்தார்களுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்த ஆரம் சுழரி மேலூர் அவர்களுக்கும், தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்த ஐயனார்புரம் உயர் திரு சாமி அவர்களுக்கும், மரங்கன்று வழங்கி சிறப்பித்த திருவாதவூர் உயர் திரு அருண் அவர்களுக்கும், வேஷ்டி துண்டு வழங்கி சிறப்பித்த திருவாதவூர் மகாலட்சுமி ஐயங்கார் பேக்கரி நிறுவனத்தார்களுக்கும் மற்றும் எங்களுக்கு சுவர் கடிகாரம் வழங்கி சிறப்பித்த வடிவேல் காவல்துறை ஹரிணி பேக்கர்ஸ் திருவாதவூர் அவர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா எங்க வந்துருவா? போட்டினா இது இல்லையா ஓட்டி? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி எங்க பார்த்தோம்? ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க. சீட்டி அப்ப உள்ள உட்காரக்கூடாது தம்பி, ஆறாம் நம்பரு கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது, படுக்கக்கூடாது, டைவ் அடிக்கக்கூடாது, பெல்ட் அடிக்கக்கூடாது, மாடு சட்டத்தில் அடிக்கக்கூடாது, நெத்தியில் அடிக்கக்கூடாது, மாட்டை முட்டி பிடிக்க கூடாது. இருபது நிமிடங்கள் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் சார்பாக புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சி கே ராஜபிரபா அவர்களது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் செம்பூர் S M A முனியாண்டி சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது கரிகாலன் காளை.
அந்த காளையை அடக்குவதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் குழு வீரர்கள் தங்களது மரிசோதனை பெறுவதற்கு அன்போடு அழைக்கிறார்கள்.
வீரர்களே, உங்களது வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் ஏந்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் மாடுபிடி வீரர் திருவாரூர் கணேசன் அவர்களை வருக வருக அன்போடு இருக்கின்றோம். காளையா காளையர்கள் வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்க முடியும். மாட்ட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்க முடியும். மாட்ட விட்டுருங்க. இப்ப பார்த்து சூதானமா இருக்குங்க. அப்ப பரிசு வாங்கிட்டு பாருங்க கையோட. நடைபெற்ற சுற்றில் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் S M A முனியாண்டி சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றது அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய புதுத்தாமரைப்பட்டி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் சி கே ராஜபிரபா மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றி.